தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது பிஜிடிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு ஜூன் ஒன்றிலிருந்து நம்ம தொடங்க இருக்கிறோங்க. இந்த பயிற்சி வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய பயிற்சி கட்டணத்துடன் சேர்ந்து ஐம்பத்தொரு மூல நூல்கள் நம்ம இதில் கொடுக்குறோங்க. இது கட்டணத்துக்கு உட்பட்டது தாங்க. இந்த ஐம்பத்தொரு மூல நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டு தொகை நூல்கள் எட்டுமே கொடுக்குறோம். பத்து பாட்டு நூல்கள் முழுமையாக வந்துருங்க. இது எல்லாமே மூலமும் உரையும் சேர்த்து தாங்க. இது மட்டும் இல்லாமல் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அந்த பதினெட்டு நூல்களுமே மூலமும் உரையுமோடு சேர்த்து வந்துடும். ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி வந்துடுங்க. ஐஞ்சிருங்காப்பியங்களில் மூன்று நூல்கள் வந்துடும். இது இல்லாமல் இலக்கண நூல்கள் அனைத்துமே வந்துடுங்க. நன்னூல், எழுத்து, சொல், யாப்பருங்கல காரிகை, புறப்பொருள் வெண்பாமாலை, அகப்பொருள் விளக்கம், தண்டியலங்காரம், தொல்காப்பியம், இதெல்லாமே மூலமும் உரையும் சேர்த்து மொத்தம் ஐம்பத்தொரு நூல்கள் நம்ம இந்த பயிற்சி வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு கொடுக்குறோம். இதுக்கு தனி கட்டணம் கிடையாது. நீங்கள் பயிற்சியில் செலுத்தக்கூடிய கட்டணத்துடன் உட்பட்டு தான் இந்த ஐம்பத்தொரு நூல்கள் நம்ம கொடுக்குறோம். இது ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த புதிய பயிற்சி வகுப்பு நம்ம தொடங்க இருக்கிறோங்க. டீம்ஸ் ஆப் மூலமாக இந்த வகுப்பு நம்ம லைவாக நடத்துகிறோம். நடத்துகிற வகுப்பை அன்றன்றைக்கு அப்பையோ அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி அன்று இரவு மொபைல் அப்ளிகேஷனில் நம்ம அப்லோட் பண்ணிடுவோங்க. ஸோ நீங்கள் லைவாகவும் கலந்துக்கலாம். அன்றைக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம பார்க்க முடியல அப்படின்னா நம்ம மொபைல் ஆப்லேயும் அதை பார்த்துக்கலாம். ஒரு வகுப்பை எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துக்கலாம். தேர்வு வரும் வரைக்கும் இதை நம்ம பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி ஆன்லைன்லேயே நம்ம மொபைல் ஆப்லேயே நம்மளுடைய தேர்வும் நீங்கள் எழுதிக்கலாங்க. ஒவ்வொரு தலைப்பு வாரியாகவும் நம்ம தேர்வு வைப்போங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட தேர்வுகள் நம்ம இதில் வைக்கிறோங்க. இது இல்லாமல் நம்ம பாடம் நடத்தும் பொழுது போடக்கூடிய பவர் பாயிண்ட்டு, மற்ற முக்கியமான குறிப்புகள், பிடிஎஃப், இந்த மாதிரி ஏராளமான பாடக்குறிப்புகள் நம்ம உங்களுக்கு பிடிஎஃபாக சாஃப்ட் காப்பியாக நம்ம அனுப்பி வைப்போங்க. ஸோ இதெல்லாம் அடங்கியது தான் இந்த பயிற்சி. கண்டிப்பாக இந்த பயிற்சி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளது ஒரு பயிற்சியாக இருக்கும். இதில் நீங்கள் கலந்துக்கணும்னு விரும்புகிற நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் டாக்டர் கே கே பிள்ளை அவர்களுடைய புத்தகத்தில் இருந்து சோழர் காலத்தில் தமிழரின் சமுதாயம், சோழர் காலத்தில் தமிழரின் சமுதாயம் அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழே ஒரு செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்தி அப்படின்னா, சோழர் காலத்தில் என்னென்ன வரிகளெல்லாம் வசூலிக்கப்பட்டன, மக்கள்கிட்ட இருந்து என்னென்ன வரிகள் வாங்கினாங்க, மக்கள் மேலே குடிமக்களின் மேலே என்னென்ன வரிகள் விதித்தாங்க, நானூறுக்கும் மேற்பட்ட வரிகள் விதிக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறதுக்கான கல்வெட்டு சான்றுகள் சொல்லுதுங்க. அதில் நம்ம புத்தகத்தில் என்னென்ன வரிகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஊர்கழஞ் பாருங்க, முதல்ல அவற்றில் சில கொடுக்குறாங்க. ஊர்கழஞ்சி அப்படிங்கிறாங்க. கழஞ்சுங்கிறது ஒரு எடை, அதாவது ஊரில் பொதுவாக வைக்கப்பட்டிருந்த ஒரு எடையை பற்றிய வரிங்கிறாங்க, ஊர்கழஞ்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குமரக்கச்சானம். குமரக்கச்சானம் அப்படின்னா முருகக்கடவுளுடைய கோயில் இருக்குங்களா, முருகன் கோவில், அந்த கோவிலுக்கு செலுத்த வேண்டிய ஒரு பொன் வரி, அதுதான் குமர கச்சானம்னு சொல்கிறாங்க. அடுத்து மீன் பிடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மீன் பிடிக்கும் உரிமைக்குன்னு ஒரு கட்டணம் செலுத்தணும். எல்லாரும் போய் வரி செலுத்த மீன் பிடிக்க முடியாது. அப்போ அந்த மீன் பிடிக்கும் உரிமைக்கு செலுத்த வேண்டிய கட்டணம்னு ஒன்று இருக்குங்க. அந்த வரிக்கு பேர் மீன் பாட்டம் அப்படின்னு பொருள் இரு பெயர் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன வரிகள், சிறு வரிகள் போடுறாங்க. அதற்கு பெயர் கீழிறை பாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த குளம் முதலிய நீர்நிலைகளை வெட்டுவோர் அதன் ஆயக்காட்டில் பத்தில் ஒரு பங்கை துய்ப்பதுக்கு ஒரு வரி போடுறாங்க, தசபந்தம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது மாடை கூலி அப்படிங்கிறாங்க. பொண்ணு இருக்கு இல்லைங்களா, தங்கம், அந்த பொண்ணை நாணயமாக அச்சடிப்பாங்களாம், அதற்கான கூலி தான் மாடை கூலிங்கிறாங்க. அடுத்து அந்த நாணயங்களின் பொன் மாற்றையும் அளவையும் சோதிக்கும் வண்ணகனுக்கு கொடுக்க வேண்டிய கட்டணம்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணை உரைச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா, தங்கம் வந்து எந்த அளவுக்கு தூய்மையான தங்கம், எத்தனை கேரட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாற்று பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த உரைத்து சோதித்து பார்க்கறதுக்கு அதுக்கு ஒரு கட்டணம் அது வசூலிக்கிறாங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வண்ணக்க கூலின்னு சொல்கிறோம். பொன்னை நாணயமாக அச்சடிப்பதற்கான கூலி மாடை கூலி. அந்த நாணயங்களின் பொன் மாற்றையும் அந்த சோதிக்கக்கூடிய வண்ணக்கன், அதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார். இப்போ நம்ம பேங்க்லாம் நம்ம வங்கியில் போயிட்டு நம்ம நகை அடமானம் வைக்கிறோம் அப்படின்னா அதை உரைத்து பார்த்து சொல்லுவாங்களே அப்ரைசர், அவ இருப்பாங்க இல்லைங்களா, ஒருத்தர் ஒரு பதவி போஸ்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் தான் வண்ணக்கன்னு சொல்லுவோம். அவர் கொடுக்கக்கூடிய கூலி வண்ணக்க கூலி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அந்நாளைய விற்பனை வரி. இந்த விற்பனைய வரி, அந்நாளைய விற்பனைய வரி என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா முத்தாவணம் அப்படின்னு சொல்றீ சொல்லியிருக்காங்க. முத்தாவணம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது திங்கள் மேரைன்னு ஒரு வரி, மாதந்தோறும் தண்டப்பட்ட ஒரு வரின்னு கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு வேலி நிலத்துக்கு இவ்வளவு என்று கொடுக்கப்பட வேண்டிய வரி. நிலம் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த நிலத்துக்கு, வேலிங்கிறது நில அளவை பெயருங்க. அப்போ இந்த இவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்கன்னா இதுக்கு நீங்கள் வரி வரி செலுத்தணும்னு இருக்குது. அதற்கு பேர் என்னென்னா வேலிக்காசு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது நாட்டினுடைய நிர்வாகத்துக்குன்னு ஒரு வரி செலுத்தியிருக்காங்க, அதுக்கு பேர் நாடாட்சி அப்படிங்கிறாங்க. அடுத்தது நாட்டினுடைய நிர்வாகம் மாதிரி கிராம நிர்வாகத்துக்குன்னு வரி வசூல் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பேர் ஊராட்சி. அடுத்தது கழனிக்கு தண்ணீர் பாய்வதற்கான நாழிகையை கணக்கிட்டு அதன்படி செலுத்த வேண்டிய தண்ணீர் கட்டணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிலத்துக்கு நீர் பாய்ச்சறதுக்குன்னு இவ்வளோ நே இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா முறை வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம தண்ணீர் முறை பாய்ச்சறது, இப்போ இவங்க முறை பாய்ச்சறது அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி கழனினா விவசாய நிலம், அதுக்கு தண்ணீர் பாய்ச்சறதுக்கான நாழிகையை வந்து எவ்வளோ நேரம், நாழிகைனா நேரம் அளவிட்டு அதுக்கு செலுத்த வேண்டிய ஒரு தண்ணீர் கட்டணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு வரி சொல்கிறாங்க. வட்டி நாழி அதுக்கு பேருங்க. அடுத்தது பாருங்க, வீடுதோறும் வாயில் நிலைகளை கணக்கிட்டு நாழி நாழி நெல்லாக ஒரு வரி வசூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பிடா நாழி அல்லது புதா நாழி அப்படிங்கிறாங்க. அடுத்தது திருமணம் செய்யும் பொழுது செலுத்தப்படக்கூடிய கட்டணம்னு சொல்கிறாங்க. திருமணம் செய்யணும்னா அதுக்கு ஒரு கட்டணம் வாங்கியிருக்காங்க, அதுக்கு பேர் கண்ணால காணம் அப்படின்னுங்க. அடுத்து துணி வெளுக்கிறாங்க இல்லைங்களா, துணி வெளுக்கிறவங்க அந்த கற்பாறைகளின் மீது விதிக்கப்பட்ட வரி. ஆறோ குளமோ வாய்க்காலோ போயிட்டு கற்பாறையில் துணி வெளுக்கிறாங்க அப்படின்னா அதற்கு ஒரு வரி வசூலிச்சிருக்கிறாங்க. அது வந்து வண்ணாரப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குயவர்கள் செலுத்தி வந்து ஒரு தொழில் வரி. குயவர்கள் அப்படின்னா குச அந்த வரி என்னன்னு சொல்கிறாங்கன்னா குசக்கானம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மட்பாண்டம் செய்கிறவங்க அந்த அதுக்கு ஒரு வரி செலுத்தியிருக்காங்க, அவங்க வந்து தொழில் வரி செலுத்தியிருக்காங்க, அதுக்கு பேர் குசக்கானம். அடுத்தது தண்ணீர் வரி, இன்றைக்கி நம்ம கட்டுறோம் இல்லைங்களா, நீர்க்கூலி. அடுத்து பார்த்தீங்கன்னா நெசவு நெய்கிறாங்க இல்லையா, அவங்க கொடுக்க வேண்டிய வரி தறிப்புடவை அல்லது தறிக்கூரைங்கிறாங்க. அடுத்தது தரகர் மேலே வரி விதிச்சிருக்கிறாங்க, அதுக்கு பேர் தரகு அல்லது தாகு பாட்டம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பொன் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த பொன் வேலை செய்கிறாங்க ஆசாரியார்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொற்கொள்ளர்கள் மேலே விதிக்கப்பட்ட வரி வந்து தட்டார் பட்டம், தட்டார் பாட்டம் அப்படிங்கிற ஒரு வரி. அடுத்து ஆட்டின் மீது விதிக்கப்பட்ட வரி ஆட்டுக்கிரை அல்லது ஆட்டு வரின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நல்லா நல்லெருது அந்த மாதிரி வருதி வரி, அதாவது பசு எருதுகளுடைய வளர்ப்புக்குன்னு ஒரு வரி போட்டிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாடுகாவலுக்குன்னு ஒரு வரி, நாடுகாவல் அந்த வரி. அதுதான் இப்போ இந்த நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு பெரும் செலவு, பொருள் செலவாகும் இல்லையா. அப்போ அது அந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு அந்த பெரும் பிரிவின் காவலை மேற்கொள்வதற்காக ஏற்படக்கூடிய செலவை ஈடுகட்டணும் இல்லையா, அதுக்காக ஒரு வரி வசூலிச்சிருக்காங்க, நாடு காவல் அப்படின்ட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊடுபோக்குன்னு ஒரு வரி. இப்போ ஒரு பயிர் நம்ம விவசாயம் செய்கிறோன்னா அதுக்கு இடையில ஊடு பயிர்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு தானியம் பயிர் செய்யும் பொழுது அதுக்கு இடையில வேறொரு தானியத்தை விதைத்து பயிர் செய்வாங்க. இதுக்குன்னு ஒரு வரி போட்டிருக்காங்க, அதுக்கு பேர் ஊடுபோக்கு. குறுவை நெல்லுடன் பச்சை பயிரை விதைப்பதை போன்றது அப்படிங்கிறாங்க. அடுத்தது விற்பிடி, அந்த விற்கிற ஆவணப்பதிவுக்குன்னு ஒரு வரி வசூலிச்சிருக்காங்க, விற்பிடி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாழை மஞ்சாடி அல்லது வாழைக்கானம்னு சொல்கிறாங்க. வீட்டு மனையினுடைய நீள அளவின் மேல் விதிக்கப்பட்ட வரி, இவ்வளோ நீளம் இருக்குது, இவ்வளோ அகலம் இருக்குது, இவ்வளோ அந்த வீடு, அதுக்கு ஒரு வரி விதிச்சிருக்கிறாங்க. அடுத்தது சுங்க வரிங்க, உள்கு அப்படிங்கிறாங்க, சுங்க வரி. அடுத்ததாக ஓடங்கட்கு செலுத்த வேண்டிய உரிமை கட்டணம். இப்போ ஆற்றுல ஓடம் விடுறாங்க, இந்த பக்கம் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு ஓட ஓடம் செலுத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வரி, ஓடக்கூலி அதுக்கு பேர். அடுத்து நீதிமன்றங்களுக்கு செலுத்த வேண்டிய வரி வந்து மன்றுபாடு அப்படின்னுங்க. அடுத்தது அரசனுக்கு தனிப்பட்ட உரிமையான வரினா மாவிரை, அந்த மாதிரி வரிங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தீயெறி அப்படின்னு ஒரு வரி, கோயிலில் சோறு பலி கொடுத்து தூவதற்கு தண்டப்பட்ட ஒரு வரி அப்படிங்கிறாங்க. கல் இறக்குவதற்கு ஒரு வரி செலுத்தியிருக்காங்க, ஈழம் பூச்சி அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வரிங்க. சில நிலங்களுக்கு வரி விலக்கு அளிச்சிருக்கிறாங்க.
சில நிலங்களுக்கு. இப்போ ஊர் நத்தம், கோயில்கள், ஏரிகள், ஊருக்குள் ஓடும் வாய்க்கால்கள், பறைச்சேரி, கம்மாளச்சேரி, சுடுகாடு ஆகியவற்றுக்கு வரிகள் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்போ அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட வரியும் கட்டணமும் பார்த்தோன்னா நானூற்றுக்கு மேற்பட்டவை அப்படிங்கிறது சோழர்கள், பாண்டியர்களுடைய கல்வெட்டுகள் மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த காணொலியிலிருந்து என்னென்ன விதமான வரிகள்லாம் மக்கள் மேலே செலுத்தி இருக்காங்க, விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த நூல் வாயிலாக நம்ம தெரிந்து கொள்கிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு தேர்வுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு பகுதியாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பாருங்கள். புதிதாக நம்ம தமிழ்ச்சோலையை பார்க்குறவங்க அல்லது ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொலியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்ச்சோலை பற்றி சொல்லுங்கள். நம்ம வைக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு தேர்வுகளில் நீங்கள் கலந்து கொண்டு வெற்றி பெறணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.